கதை நாயனால் எல்லா படங்களும் கண்டிப்பாக கதை நாயனாய்ந்த கண்டிப்பா பணம் மாறுதும் தெரியும் முதல் படத்துக்குள்ள இருந்து வாஜியார் எல்லாமே இருக்க வாஜ்தார் யார் இருந்தது இந்த படத்தை வாஜியார் யாரோட வாழ்க்கை நானும் முதல் இரண்டை பாப்போங்க மக்களுக்கு எதுவும் கத்துக்கான தெரியல சப்போர்ட் சப்பட் இந்த படம் எல்லாமே மக்களுக்கு பிடிக்கட்டும் அப்படி யாரு கண்டிப்பா நல்ல கதை கதைதான் கண்டிப்பா நான் தெரியல விடுதலை பார்ட் ஒன் படம் வெளியில வந்து எப்படி மக்களுக்கு எல்லாத்துக்கும் கொடுத்துச்சோ உன்னுடைய வரவேற்புல இந்த படம் மிகப்பெரிய ஒரு வெற்றி படமா விடுதலை ஒண்ணு அமைஞ்சிச்சு உங்களுக்கு சப்போர்ட் அந்த படத்துக்கு ரொம்ப பெருசாவே இருந்துச்சு அதே போல இந்த விடுதலை பார்ட் டூ படமும் கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு பிடித்த படமாக படமாகவும் உங்களுக்கு ஒரு திருப்திகரமான படமாகவும் இந்த பார்ட் டூ அமையும் நான் நினைக்கிறேன் நம்ம வாழ்க்கைக்கு ரொம்ப நெருக்கமாக நேச்சருக்கு ரொம்ப உண்மையாக இந்த படம் வந்திருக்குது எல்லாருமே இந்த படத்தை உங்களா கனெக்ட் பண்ணிக்கிற முடியும் அப்படின்னு நான் நம்புறேன் கமர்சியல் அதே கமர்சியலை தாண்டி இந்த படத்துக்குள்ள மக்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய அரசியல் எல்லா விதத்திலையுமே இந்த படம் ஒரு பிடித்த படமாகவும் திருத்திரமான படமாகவும் எல்லாரும் கண்டிப்பா படம் முடிஞ்ச வரப்ப ஒரு ஒரு பெயின்ஃபுல்லா படமா இது உங்களுக்கு இருக்குன்னு நான் நம்புகிறேன் கண்டிப்பாக படத்தை பாருங்கள் நான் திருச்சியில் மாமன் படம் என்னோட என்னோட அடுத்த படம் மாமன் அந்த ஸ்கூலில் கேட்டுக்கிட்டு ஸோ இன்னைக்கு திருச்சியில் என்னோட ரசிகர்கள் என் அண்ணன்கள் என்னோடய அன்பு தம்பிகள் எல்லாருமே அது என்னோடய படங்கள் எல்லாத்துக்குமே அவங்க செலிப்ரேட் பண்ணுறாங்க அவங்க படமாக நினச்சி கொண்டாடுறாங்க அந்த வகையில் இந்த பார்ட் டூ படமும் இன்னைக்கு தேட்டருக்கு முன்னாடி என்னோடய ரசிகர்கள் அன்பு தம்பிகள் பொதுமக்கள் எல்லாருமே சொல்லி ரொம்ப பெருசாக அதை கொண்டாடுறாங்க கண்டிப்பா அவங்க அவங்க கொண்டாடுவதற்கான படமாக இது இருக்கும்னு நான் நம்புகிறேன் இந்த நேரத்தை ரசிகர்கள் அன்பு தமிழ் எல்லாருக்கும் நான் பெரிய நன்றி